அனைவருக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய Kalam udavum karngal arakattalaiyin சார்பாக இன்றைக்கு புதிதாக கடை திறந்திருக்கும் கலா கலாநிதி சித்ரா அவர்களுடைய குடும்பத்தினர் இன்றைக்கு ஏழைகளுக்கு இருபதா இருபது உணவுப் பொட்டலங்களை வழங்கியிருக்கிறார்கள்.
கலாநிதி. ஆமாம்.
அந்த உணவுப் பொட்டலங்களை கலாம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ராஜா அவர்கள் அவர்களிடமிருந்து பெற்று ஒவ்வொருவராக இல்லாத பிளாட்பாரத்தில் தங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழை உள்ளங்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறார்கள். இதை எந்த நேரத்தில் எப்பொழுது கூப்பிட்டாலும் உணவு வழங்குவது கூட முக்கியம் அல்ல, அதை ஆளை தேடி பிடிச்சி ஒவ்வொரு இடமா கொண்டு போயிட்டு டூ வீலர் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறன்ற ஒரு அற்புதமான ஒரு பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். இதை உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நாட்களில் முறையாக அந்த ஏழைகளுக்கு போய் சேர வேண்டும் என்று சொன்னால் அது Kalam udavum karngal arakattalai நீங்கள் அணுகினால் அவர் சிறப்பாக அந்த பணியை செய்து முடிக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய கலாம் அறக்கட்டளை உதவும் கரங்கள் சார்பாகவும் நம்முடைய கலாநிதி சித்ரா அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.